கெக்கிராவை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் உள்ள சிறை கூண்டில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கணவருக்கு போதைப் பொருட்களை கொடுத்த மனைவி கெக்கிராவை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதி ஒருவர் மேலும் சில கைதிகளோடு வழக்கு விசாரணைக்காக கெக்கிராவை நீதவான் நீதிமன்றத்திற்கு நேற்று அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இதன்போது கைதிகள் அனைவரும் கெக்கிராவை நீதவான் நீதிமன்றத்தின் சிறைக்கூண்டில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்ட கைதியின் மனைவி தனது கணவருக்கு பொதியொன்றை கொடுத்துள்ளார். இதனை அவதானித்த சிறைச்சாலை அதிகாரிகள் மனைவி கொடுத்த பொதியை சோதனையிட்டு பார்த்தபோது அதற்குள் இருந்து நானூற்று எண்பது மில்லிகிராம் ஹெரோயின் போதைப்பொருள் மற்றும் முன்னூறு கிராம் போய் முன்னூறு கிராம் புகையிலை ஆகியவற்றை கைப்பற்றியுள்ளனர். இதனையடுத்து கைதியின் மனைவி கெக்கிராவை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கெக்கிராவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.